ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி பாரதி எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு போகிற வழியில் எல்லாருமே வந்து பாட்டு டான்ஸுன்னு சொல்லிட்டு காருக்குள்ளே வச்சு ரொம்பவே ஜாலியாக இருந்துட்டு இருக்கவும் பாரதி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா ஆதி பக்கத்தில் பாரதி இருந்ததுமே அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் தெரியுது, இது எல்லாத்தையும் மனசுக்குள்ள தானே வச்சிருந்துருக்குற அப்படின்னு சொல்லவும் அப்போ போக வழியில இளநீ குடிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாருமே காரை விட்டு இறங்குறாங்க. அப்போ காஞ்சிபுரம் வந்து பக்கத்தில் வந்துருச்சு போலுக்கு. காரை விட்டு இறங்குனதுமே ஆதிக்கு வந்து அவங்களுக்குள்ள யாரோ வந்து கூப்பிடுற மாதிரிக்கே இருக்குது. அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், காஞ்சிபுரங்கிறது வந்து வாசு இருந்த ஊராச்சே, அதனால அங்கே போனதுமே வந்து அவங்களுடைய ஹார்ட்ல வந்து யாரோ வந்து ஏதோ பேசுகிற மாதிரிக்கே இருக்கவும் உடனே வந்து ஆதி வந்து நம்மளை யார் இப்படி கூப்பிடுற மாதிரிக்கு இருக்குது, இங்கே வந்ததுமே எதுக்காக நம்மளுக்கு வந்து என்னமோ பண்ணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கவும், என்ன ஆதி இளநீ குடிக்க வரலையா அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்கும் போது, இல்லை பாட்டி எனக்கு வேண்டாம், நீங்களே குடிச்சிட்டு வாங்க அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதியோட முகமே மாற ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து அடுத்ததாக கார்ல ஏறிட்டு அப்போ நேராக கோயிலுக்கு வந்துருந்தாங்க. கோயிலுக்கு வந்ததுமே உடனே வந்து ஒருத்தர் வராங்க. அப்போ உடனே வந்து ஆதியும் பாரதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் வந்து வேற ஒருத்தர்ட்ட தானே வந்து எல்லா ஏற்பாடும் பண்ண சொன்னோம், நீங்க என்ன புதுசா வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா மித்ரா சுதாகர் அப்புறமா வந்து சுதாகரோட ஒய்ஃப்னா அவங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. என்ன மித்ரா திடீர்னு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதியும் பாரதியும் கேட்கும் போது உடனே வந்து மித்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், இவர் வந்து நான் ஏற்பாடு பண்ணணும் ஆள் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து ஆதி வந்து அதிர்ச்சியோட கேட்கறாங்க, என்ன மித்ரா வாரன்னு கூட சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது, ஆமா ஏன் நீங்க என்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வர்றதுக்கு அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே வந்து பாட்டி, அதாவது பாரதியோட பாட்டிக்கு வந்து எரிச்சலா இருக்குது. நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்தாக்கி இங்கேயே வந்துட்டாளா, இன்னும் அடுத்தது என்னென்ன பிரச்சனை எல்லாம் பண்ண போறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா மித்ரா வந்துட்டு அவங்க சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒண்ணுல ஆதி மித்ராவுக்கு வந்து சில பரிகாரம்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வந்து ஏற்பாடு நடந்து அதுக்கப்புறமா வந்து தடைப்பட்டு போயிட்டே இருக்குதுல்ல, அதனாலதான் வந்து இன்னைக்கு சில பரிகாரம்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க, அதனாலதான் வந்தோம் அப்படிங்கவும் உடனே ஆதி கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க, பரிகாரத்தை இன்னைக்கே தான் பண்ணணுமான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மித்ராவுக்கு புரிஞ்சிருது, ஆதிக்கு நம்ம அங்க வந்ததுல சுத்தமா அவருக்கு விருப்பம் இல்லாம தான் அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனாலும் வந்து மித்ரா வந்து அதை வெளிக்காட்டிக்காம, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆதி, சரி நீங்க வந்ததா கேள்விப்பட்டேன், அதனாலதான் நானும் இன்னைக்கு வந்துட்டேன், பரிகாரத்தெல்லாம் சீக்கிரத்திலே முடிச்சாக்கி நம்ம ரெண்டு பேருக்கும் சீக்கிரமாவே கல்யாணம் நடந்துரும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் ஆதிக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுதாகர் வந்து அந்த பூசாரிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அவங்க என்ன பூஜை சொன்னாலும் சரிதான், ஆனா பூஜை வந்து இவங்க ரெண்டு பேரும் சார்ந்ததா தான் இருக்கணும். ஆதிக்கும் மித்ராவுக்கும் ஜோடியை நின்றுக்கிட்டு என்னென்ன வந்து பரிகார பூஜையெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நீங்க செய்யணும், ஆனா அவங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி நீங்க சொல்லக்கூடாது அப்படிங்கும் போது, அதனால என்ன சார் அதான் நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீங்களா, நீங்க சொன்னதுதான் நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ஒரு சாமியாரை தான் காட்டுறாங்க.
அப்போ இவங்க பேசுனது எல்லாத்தையுமே வந்து அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து பார்த்தோம்னா அந்த சாமியார் வந்து இவங்க கே பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவர் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. ஆனால் வந்து அவர் கண்ணை திறக்காம மௌனத்தில் இருக்கவும் என்னது இவர் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதாகரும் அவங்க மித்ராவும் வந்து கேட்கும் போது உடனே இந்த பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, அவர் எப்பவுமே தியானத்துல தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லவும் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுதாகர் வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டு பேருக்கும் மாலையில வந்து தாலியை வச்சு அவங்க ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து பூசாரிட்ட இப்படி ஒரு பிளானை சொல்லியிருக்கவும் அவரும் அதே மாதிரிக்கு சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த மாலையை வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து அவங்க சுதாகர் வந்து பூசாரிட்ட கண்ணை காட்டவும் சுதாகர் வந்து சொன்னதை கண்ணை காட்டினதுமே பூசாரிக்கு புரிஞ்சிருது. அடுத்ததான் அந்த ரெண்டு மாலையும் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே ஆதிக்கிட்டையும் அவங்க மித்ரா கிட்டையும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அந்த சாமியார் வந்து கண்ணை திறந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சிரிக்கிறது மட்டும் இல்லாம எந்திரிச்சு வரதை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. உடனே வந்து அந்த சாமியார் இப்படி வரதை பார்த்துட்டு அப்போ ஆதி அப்புறமா பாரதி அவங்க பாட்டி எல்லாருமே வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னது இவர் வரக்கூடிய இதுவே சரியில்லையே, என்னதான் இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க அந்த சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சுதாகர்கிட்டே மித்ரா கிட்டே சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இப்படிலாம் அவர் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கும் போது இப்போ பூசாரியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த சாமியார் வந்து சீக்கிரத்துல எதுவுமே பேச மாட்டாரு, ஆனா பேசினாக்கே அவர் கரெக்டா தான் பேசுவார் அப்படின்னு பூசாரி வந்து சுதாகர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அந்த சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாலையை நீங்க இங்க வச்சு மாத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஆதி கேட்கும் போது உடனே சுதாகரும் மித்ராவும் அதிர்ச்சியோட கேட்கறாங்க, என்ன சாமி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்க கோயிலுக்கு வந்திருக்கிறோம், சில பரிகார பூஜையெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்காக தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது, நீங்க என்னன்னா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்றதை நீங்க கேட்டு நடக்கணும், அப்படி மட்டும் நான் சொல்றதை மீறி நீங்க ஏதாவது செய்தீங்கன்னா அதுக்கப்புறமா அதுக்குள்ள விபரீதத்தை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஆதி வந்து மாலையை மாத்த மாட்டேன் அப்படின்றதாங்க. இல்ல நான் வந்து மித்ரா கழுத்துல அந்த மாலையை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாரதியோட பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சுதாகரும் அவங்க மித்ராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம என்னெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருந்தோம், இந்த சாமியார் வந்து இந்த மாதிரிக்கு வந்து நாசம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து சுதாகர் வந்து ஆதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதி அவர் ஒரு சாமியார், அவர் பேச்செல்லாம் நீங்க வந்து பெருசா எடுத்துக்க வேண்டாம், நம்ம அங்க வந்து பரிகார பூஜை பண்றதுக்காக தானே நம்ம எல்லாருமே இங்க வந்திருக்கிறோம், அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க அவர் பேச்சில் வந்து பெருசு எடுத்திருக்கிறீங்க, அதனால ஒண்ணும் தேவை கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிடுங்க அப்படிங்கும்போது அப்ப ஆதி சொல்றாங்க, இல்ல அவங்க வந்து சொல்றது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு இங்க இருக்கிற இந்த பூசாரியே சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அந்த பேச்சை மீறி நம்ம வந்து செய்யக்கூடாது, நம்ம பரிகார பூஜையை வந்து பண்றதுக்காக வந்திருக்கிறோம். அந்த மாதிரிக்கு நேரத்துல அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரிக்கு நீங்க செய்தீங்கன்னா விபரீதத்தை சந்திக்க வேண்டியது இருக்குங்கிறாரு, அதனால இது தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மாலையை போடாம அப்படியே வச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அந்த மாலைக்குள்ள நம்ம தாலி வச்சிருக்கிறோமே, எப்படியாவது வந்து ஆதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு திட்டத்தை போட்டு வந்தோம்னா இங்க இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்போ அந்த மாலையை வச்சிரவும் அடுத்தது பார்த்தோம்னா தமிழும் ஆதித்யாவும் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மாலையில் இருக்கிற தாலியை அவங்க பாத்திர மாதிரி இருக்குது. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.